நான் யாரு, என் ரோல் என்ன, இந்த இடத்துல என்னுடைய இருப்பு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற ஒரு விழிப்பு தேவை. இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க எல்லாருமே கல்யாண வீட்டுக்கு போயிருப்பீங்க. கல்யாண வீட்டுல மாப்பிள்ளை பொண்ணு தாலி கட்டுறதுக்கு உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த கல்யாண மேடையில இன்னும் யார் யார் இருக்கலாம்? பையனோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இருந்தா, இல்ல தாத்தா பாட்டியே இருக்க விட்டா இருக்கலாம். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், மத்தவங்களுக்கெல்லாம் அங்க என்ன வேலை? மந்திர சொல்றதுக்கு ஒருத்தர் வேண்டி இருக்கு, சரி இருக்கட்டும். ஒரு 7 பேர் 8 பேருக்கு மேல அந்த கல்யாண மேடையில அவசியமே கிடையாது. ஆனா நம்ம ஊர் கல்யாணத்துல பாருங்க, 20 பேர் 30 பேர் இந்த இத்தனோண்டு மேடையில நெளிஞ்சு திரிஞ்சு இப்படி போய் அப்படி போய், ஒரே காரணம், கல்யாண மேடையில அவங்களுக்கு ஒண்ணும் வேலை கிடையாது. ஆனா அந்த வீடியோல தொடர்ந்து விழலாங்கிற ஒரே ஒரு நப்பாசைக்காக அவசியம் இருக்கோ இல்லையோ ஒரு 20 பேர் அந்த மேடையில நிப்பாங்க. புரோகிதர் திடீர்னு தேங்காய் அப்படின்னு கேட்பார். யாரும் படி இறங்கி போய் தேங்காய் எடுத்துட்டு வர மாட்டான். இவன் அவனை பார்த்து தேங்காம்பா, அவங்க அவங்கள பார்த்து தேங்காம்பாங்க, அவங்க இவங்கள பார்த்து தேங்காம்பாங்க. தேங்காய் எடுக்கிறதுக்கு யாரும் போக மாட்டாங்க. ஆனா அங்கேருந்து சத்தம் போடுவாங்க. சத்தமும் எப்படி போடுவாங்க தெரியுங்களா? கெட்டி மேளத்தை விட அதிகமா குரலை ஒசத்தி சத்தம் போடுவாங்க. இவ்வளவு அநாகரிகம் அங்க தேவையா? இவ்வளவு கூச்சல் அங்க தேவையா? மாப்பிள்ளை பொண்ணு அவங்க இல்லாம இனிமே கல்யாணம் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சரி, ஏதோ அதுக்கு சாட்சிக்கு அப்பா அம்மா புரோகிதர் முடிஞ்சு போச்சு. மத்தவங்க எல்லாம் கீழே உட்கார்ந்து பார்க்கலாம். அவசியம் இருக்கோ இல்லையோ, பெரியம்மா சித்தி அத்தை அண்ணா எல்லாருமா அப்படி உள்ள பூந்து, மன்னிச்சுக்கங்க, நாம் இருக்க வேண்டாத இடத்தில் இருப்பதை விட அநாகரிகமான விஷயம் இந்த உலகத்தில் வேறு இருக்க முடியாது. எங்க இருக்கணுமோ அங்க மட்டும்தான் இருக்கணும். எங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லையோ அங்க நம்ம இருக்கக்கூடாது. இப்ப நான் யாரு, என் ரோல் என்ன, நான் இங்க என்ன வேலை செய்யறதுக்காக வந்திருக்கிறேன், நான் என்ன பண்ணணும்? நாங்க ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம். நான் கவுண்டம்பாளையத்துல குடியிருந்த போது இந்த கும்பாபிஷேகத்துக்கு நன்கொடை கொடுக்கறவங்க அன்னைக்கு வந்து கொடுப்பாங்க. ஒருத்தரை சேர் போட்டு உட்கார வச்சு நீங்க வர்ற நன்கொடையெல்லாம் வசூல் பண்ணுங்க. அன்னைக்கு தான் சில பேர் வாழைக்காய் வாங்கி கொண்டாந்து கொடுப்பான், இலை வாங்கி கொண்டாந்து கொடுப்பான், மத்தியானம் அன்னதானம் பண்ணணும், ஒருத்தரை உட்காத்தி வச்சு நீங்க பாருங்க, உட்காத்தி வச்சிருக்கிறோம். ஆனா அவர் என்ன பண்றாரு, ரொம்ப பக்தி மீதூர நேரா கும்பாபிஷேகத்துல கரைஞ்சிட்டார்.
உள்ள யாகசாலையில அங்க இங்க எல்லா இடத்துலயும். நான் அவரை கேட்கிறேன், ஏன் சார் நீங்க அங்க உட்கார்ந்து இருந்தா தானே இந்த வர்றதை வசூல் பண்ணி இன்னைக்கு செலவு கிளவுக்கு பார்க்க முடியும், ஏற்பாடு பண்ணணும், ஏன் வந்தீங்க? அவர் என்ன கேட்ட கேள்வி, நீ யார் எனக்கு எஜமானா, பாசா, நான் எங்க இருக்கணும் நீ முடிவு பண்றதான். நான் சொன்னேன், அப்படி இல்லை, நாம என்ன வேலை பிரிச்சுக்கிட்டோம், நீங்க இந்த வேலையை பிரிச்சுக்கிட்டீங்க, நான் இந்த வேலையை பிரிச்சுக்கிட்டேன், அவர் அந்த வேலையை பிரிச்சுக்கிட்டார். நம்ம எதை ஏத்துக்கிட்டோமோ அந்த வேலையை பெர்ஃபெக்டா பாக்குறதுக்கு நாம அங்கதான் இருக்கணுமே ஒழிய, நம்ம இருக்க வேண்டாத இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறது நம்முடைய கௌரவத்துக்கு இழுக்கு, காரியத்துக்கு எடுத்துடும். இந்த ரியலைசேஷன் அப்படிங்கிறது இந்த சொசைட்டில வரல, இது எல்லா இடத்துலயுமே வரல. நான் யாரு, என் ரோல் என்ன, நிஜமாவே என்னுடைய வேலை என்ன, யாரையோ பத்தி கவலைப்படுறோம், நம்மளை பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம். இதை மையப்படுத்தி தான் நீ நான் நிஜம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து நான் அந்த தொடர் எழுதுனேன். ஒரு மனுஷன் தன்னை பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சா நாம எவ்வளவு வேலை பார்க்க முடியும், எவ்வளவு நல்ல காரியம் பண்ண முடியும், எவ்வளவு ஏர்ன் பண்ண முடியும், எவ்வளவு சேரிட்டிஸ் கொடுக்க முடியும், எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம். ஆனா இதெல்லாம் யோசிக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் இதுக்கு முதல் அத்தியாயத்துல ஒரு எக்ஸாம்பிள் எழுதியிருந்தேன். மில்கி மிஸ்ட், அதை பத்தி நான் ஒரு முறை ஒரு ஆர்டிகிள் படிச்சேன். அவங்க பன்னீர், சீஸ் இதெல்லாம் செய்யறதுக்கு பழைய மிஷின் வச்சிருந்தாங்க. இதை மேனுஃபேக்சர் பண்ணும்போது இதை பாருங்க, மேல அதெல்லாம் கட்டி தட்டி அப்படியே நிக்கும். இந்த பால்ல இருக்கிற தண்ணீர் இருக்குல்ல, அது அப்படியே பிரிஞ்சு அப்படியே கீழே நிக்கும். நிஜமாவே அது தயாராகிற இடத்த நீங்க பார்க்கணும். நான் சுவிட்சர்லாந்துல பார்த்தேன், ஒரு சீஸ் ஃபேக்டரியில போய் பார்த்தேன். அப்பதான் பாற்கடல்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். நிஜமாவே பாலை அவ்வளவு பெரிய பாலை போட்டு ஒண்ணு கடைஞ்சிக்கிட்டே இருக்கு. காலையில இருந்து கடையுது கடையுது கடையுது, கடைசியா பார்த்தா திடமான பொருள் மேல நின்னுடுது, அப்படியே தண்ணியா கீழே வந்துடுது, அதை வடிச்சு தூக்கி வெளியே கொட்டிடுறாங்க. இந்த மிச்சமாகிற தண்ணி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வேவ் வாட்டர் அப்படிங்கிறான். வேவ் வாட்டர், மிச்சமா போற தண்ணி. இது பாலில இருந்து நீங்க சீஸ், பன்னீர் இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா தண்ணீர் வெளியேறும். ஏன்னா 80% வாட்டர் இருக்கும், அந்த வாட்டர் வெளியே போகும். ஒரு காலம் வரையில எல்லா கம்பெனிலையும் அது வேஸ்ட். எப்படிப்பட்ட வேஸ்ட் தெரியுங்களா? ஒரு நாளைக்கு மேல அதை ஃபேக்டரியில வச்சிருக்க முடியாது. அப்படி ஒரு ஊழ நாத்தம் நாறும்.
மறுநாள் நீங்க வச்சிருந்தீங்கன்னா மனுஷன் உள்ள போக முடியாது. அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அக்கம் பக்கம் இருக்கிற விவசாயிகள்கிட்ட கெஞ்சி கூத்தாடி, நீங்க வந்து இந்த தண்ணியை எடுத்துட்டு போயிடுங்க, தண்ணியை எடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா மரம் செடி கொடிக்கெல்லாம் அது நல்ல உரம், அதை ஊத்துனா மரம் செடி கொடிக்கு நல்லா இருக்கும், அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிடுங்க அப்படிம்பாங்க. இவங்களுக்கு பால்ல சீஸ்ல பணம் கிடைக்கும், பன்னீர்ல பணம் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அதை ஒரு மாதிரி பண்ணி கொஞ்சம் தயிர் தயார் பண்ணுவாங்க, அந்த ஏடை பிரிச்சு ஒண்ணு பண்ணுவாங்க. ஒரு 7-8 விஷயத்துல பணம் கிடைக்கும். இந்த வேஸ்ட் வாட்டர்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா, வேவ் வாட்டர். இந்த வேவ் வாட்டரை கரெக்டா நீங்க பயன்படுத்தி அதுல இருந்து ஒரு புரோட்டீன் பவுடர் எடுக்கலாம்னு இப்ப கண்டுபிடிச்சிட்டான். அந்த புரோட்டீன் பவுடர் எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க சீஸ்ல பன்னீர்ல எல்லாத்துலயும் சம்பாதிச்சதை விட இந்த புரோட்டீன் பவுடர் சம்பாதிக்கிறீங்க பாருங்க, அது என்டையர் ஃபேக்டரியோட லாபத்துக்கு நிகரானது, முழுக்க சம்பாதிக்குது அந்த புரோட்டீன் பவுடர். இவ்வளவு காலம் எது வேஸ்ட் வேஸ்ட் வெளியே கொட்டினாங்களோ கரெக்டா அதுல இருந்து புரோட்டீன் பவுடர்னு ஒண்ணு பிரிக்கலாம்னு கண்டுபிடிச்ச உடனே நீங்க இதுல சம்பாதிச்சதை விட 8 மடங்கு 10 மடங்கு வேஸ்ட் வாட்டர் சம்பாதிச்சு கொடுக்குது. இதத்தான் சொல்றேன் தம்பி, உனக்குள்ளும் ஒரு பாற்கடல் இருக்கிறது, கொஞ்சம் கடைந்து பார். 7-8 மகாலட்சுமிகள் மாலையோடு வந்து உனக்கு மாலை சூட தயாராக இருக்கிறார்கள். எதை நீ வேஸ்ட் வாட்டர் என்று கொட்டி கொண்டிருக்கிறாயோ அதை கடைந்து பார். 7-8 மகாலட்சுமிகள் மாலையோடு உனக்கு கழுத்தில் அணிவிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை. இதை நான் எப்படி பயன்படுத்தலாம், இதை எப்படி நான் இன்னும் ரீமாடல் பண்ணலாம், எப்படி மாடிஃபை பண்ணலாம், என்னோட ஒர்க்கை நான் இன்னும் எப்படி ஷார்பன் ஆக்கலாம், நான் எப்படி இன்னும் சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம், இதை நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுங்க, என்ன சம்பாதிக்கிறோமோ அதை மாதிரி 7-8 மடங்கு சம்பாதிக்கலாம். என்ன சர்வீஸ் பண்றோமோ அது மாதிரி 10 மடங்கு சர்வீஸ் பண்ணலாம். நம்ம இந்த உலகத்துக்கு நிறைய செஞ்சுட்டு நாமளும் இந்த உலகத்திலேருந்து வேணுங்கிறத பெற்றுக்கொள்ளலாம். உலகத்துக்கு நிறைய செஞ்சுட்டு உலகத்தை விட்டு போலாம். இந்த டெக்னிக் தான் வாழ்க்கையில நான் யாரு, என் சக்தி என்ன, என் பலம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ராஜரத்னம் பிள்ளையை பத்தி ஒரு செய்தி. ஒரு கல்யாணத்துக்கு அவரை புக் பண்ண வர்றாங்க. இது ராஜரத்னம் பிள்ளையா காரக்குறிச்சி அருணாச்சலமானு எனக்கு நினைவு இல்லை. ஏதோ அந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில ஏதோ ஒருத்தருடைய வாழ்க்கை அது. ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தர் பணக்காரர் புக் பண்ண வர்றார். எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு கேட்கிறார். இவருக்கு என்ன சங்கடம்னு கேட்டீங்கன்னா, பக்கவாத்தியம் கூட இருக்கிறவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. நாம எவ்வளவு பணம் கேட்கிறோங்கிறது அவனுக்கு தெரியப்படாது.
சிக்கல் வரும். அதுக்காக நாசுக்கா யோசிக்கிறார். அப்புறமா பேசிக்குவோமே. ஒரு 2-3 பேருக்கு முன்னாடி எங்க பேச்சாளர்களுக்கே அந்த குணம் உண்டு. இன்னொரு பேச்சாளர் இருந்தா விவரம் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு தர்ம சங்கடம். அதனால கல்யாண வீட்டுக்கார்ட்ட சொல்றார், தேதி மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. அவர் புரிஞ்சுக்கிட்டார். நீங்க நான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கறத இதுல எழுதி கொடுங்க. ஏன்னா வாய் திறந்து அவர் சொல்ல விரும்பலன்னு தெரிஞ்ச உடனே அப்படி நோட் புக்கை நீட்டினார். இது எவ்வளவுக்கு உண்மைன்னு தெரியாது, சம்பவம் சொல்றாங்க. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாரு, 1000 ரூபாய் வாங்கின காலத்துல கூட ஒரு சைஃபர் போட்டார். இப்படி எழுதி கொடுக்கும் போது கூட ஒரு சைஃபர் போட்டார். ஏன்னா இப்படி மெதுவா அப்படி எழுதி கையில இப்படி நீட்டுறாரு என்னன்னு கூட ஒரு சைஃபர் போட்டார். அந்த முதலாளி இப்படி வாங்கி பார்த்துட்டு ஒரு 1000 ரூபாயை எடுத்து இது அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, பாக்கி அப்புறமா தரேன்னு போன உடனே அவர் ஷாக் ஆயிட்டார். என்னடா இது, நாம தான் எழுதணும், அட்வான்ஸ் வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாரு, பாக்கி அப்புறமா தரேங்கிறாரு, ஒன்னும் புரியல அவருக்கு. அவர் போனதுக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா தெரியுது ஒரு சைஃபர் கூட போட்டிருக்கிறார். சார் அன்னையிலேருந்து அவர் ரேட்டு, அவர் கூட போட்டார் பாருங்க சைஃபர், அதுதான் அவர் ரேட்டா மாறிச்சு. என்ன அர்த்தம் தெரியுங்களா? அவர் தன்னுடைய கெப்பாசிட்டி 1000 தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இல்ல 10,000 வாங்குற கெப்பாசிட்டி இருக்குங்கிறது ஒரு தப்புல வெளிப்பட்டதுன்னா. இதே மாதிரி இந்த உலகத்துல சார் நம்முடைய உண்மையான திறமை என்ன, நம்ம இன்னும் என்ன பண்ணினா பெரிய அளவு சில காரியங்களை சாதிக்கலாம், இல்ல என்ன நோக்கத்துக்கு இந்த பூமியில வந்திருக்கிறோம் அப்படிங்கறத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தன்னை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். இதைத்தான் நான் அந்த நீ நான் நிஜம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல நான் முன்னாடி வைக்கிறேன். ஒரு சினிமா பாட்டு, நீங்க எல்லாம் கேட்ட பாட்டு தான், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். இது ஒரு எம்ஜிஆர் படத்துல வர்ற ஒரு பாட்டு. அது கூட படம் தப்பா சொன்னா ரமணன் தீர்த்திருங்க, ஏன்னா அந்த கண்ணதாசன் பாட்டெல்லாம் அவருக்கு அத்துப்படி. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். இந்த உன்னை அறிந்தால்ங்கிற பாட்டு வெளியிலேருந்து கேட்டா ஒரு சினிமா பாடல் மாதிரி தெரியும். ஆனா கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா அது எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வாழ்க்கையை மாத்தும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம். நான் இந்த நீ நான் புஜம் புக்கில் எழுதியிருந்தேன், வேதகால ரிஷிகள் சொன்ன உபனிஷத் போல காதல் ரிஷி கண்ணதாசன் சொன்ன கலிகால உபனிஷத் அந்த பாடல். காதல் ரிஷி கண்ணதாசன் சொன்ன கலிகால உபனிஷத் அந்த பாடல். ஏன் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்ன வேணாலும் சாதிக்கலாம் இந்த உலகத்துல. அதுக்கு என்ன வேணும்னா பாருங்க, எப்பவுமே நம்முடைய கவனம் வெளியில பாயறதை தாண்டி நம்ம கவனம் உள்ள பாய ஆரம்பிச்சது அப்படின்னா we can do wonders. உள்நோக்கிய பயணம்.
அந்த உள்நோக்கிய பயணத்தை மேற்கொள்வதற்கு ரொம்ப ஆற்றல் வேணும். எப்படி பிராணசக்தி வெளியில போயிட்டே இருக்கோ அதே மாதிரி நம்முடைய கவனம், சிந்தனை, மனம் எல்லாம் வெளியில போயிட்டே இருக்கு. அதை எடுத்து உள்ள தூக்கி திருப்பி நம்மளை பத்தி பார்க்க ஆரம்பிச்சா நான் யாரு அப்படிங்கறத நீங்க ஒரு வினாடி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா you can do wonders. இப்ப பாருங்களேன், நான் உங்களுக்கு மில்கி மிஸ்ட் சொன்னேன், ஒரு பால் கடல். ஒரு காலத்துல சார் திராட்சை விதை தான் துப்பிடுவோம் நம்ம. அதுவே எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம். திருப்பத்தூர்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அங்க ரகுநாயகம் அப்படின்னு ஒரு சிறந்த இலக்கியவாதி, அவர் வீட்டுல மத்தியானம் சாப்பாடு எங்களுக்கு. நானு, ஆசா ஞான சம்பந்தம், தே ஞான சுந்தரம் 3 பேர் போறோம். நாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவருடைய ஏற்பாட்டுல தான் மாலையில ஒரு விழா, ரகுநாயக ஏற்பாட்டுல மாலையில விழா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கவர் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு கவர். பொதுவா பேச்சாளர்களுக்கு கவர் மேல ஒரு விருப்பம் இருக்கும். அதுக்கு உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு பேர் இல்ல. ஏன் தெரியுங்களா? தபால்ல அவருக்கு வந்த கவர், ரகுநாயகம் அவருக்கு வந்திருக்கிற கவர், அது மேல கட் பண்ணி இருக்கிறார். உள்ள பார்த்தா ஒண்ணுமே இல்லை, உள்ள எதுவுமே இல்லை. அந்த கவர் கொண்டாந்து கொடுத்தாங்க. இந்த கவரை வாங்கிட்டு உள்ள ஒண்ணுமே இல்லை. இப்படி வேடிக்கை நான் ஆசாங்காவை பாக்குறேன், ஆசாங்க என்ன பாக்குறாரு, எல்லாம் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த 5வது நிமிஷம் அவங்க வீட்டுல திராட்சை தட்டுல வச்சு கொண்டு வராங்க. நீங்க திராட்சையில இந்த விதை வந்ததுக்கு அப்புறம் அதை எவன் மூஞ்சில துப்புறதுன்னு ஒரு பிரச்சனை வரும். நீ கொடுத்த பாவத்துக்கு ஓ மூஞ்சில துப்புறதா இல்ல நானே வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறதா, ஒரு குழப்பம் வரும். நான் அந்த ரகுநாயகத்தை பார்த்து சொன்னேன், சார் நீங்க ரொம்ப எக்ஸலண்டான ஆள் சார். ஏன்னா அந்த சாப்பிட்டுட்டு அந்த விதையை எதுல துப்பணுங்கிறதுக்கு முதல்ல கவர் கொடுத்துட்டு அப்புறம் திராட்சை கொடுத்தார் சார் அவர். இந்த மாதிரி ஒரு பிளானிங் உள்ள மனுஷனை பாக்குறதே கஷ்டம். துப்புறதுக்கு முதல்ல கவரை கொடுத்துட்டார் அந்த விதையை துப்புறதுக்கு, அப்புறமா அந்த திராட்சையை கொண்டு வந்து வச்சார். இப்ப நாமெல்லாம் ஆரம்பத்துல விதை உள்ள திராட்சை தான் சாப்பிட்டுருக்கிறோம் ஒரு காலகட்டத்துல. இப்ப சீட்லெஸ்ன்னு கொண்டாந்துட்டான், விதை இருக்க வேண்டாம் அப்படின்னு கொண்டாந்துட்டான். பட் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், இது எவ்வளவு தூரத்துக்கு ப்ரூவன்னா எனக்கு தெரியாது. என்னுடைய அபிப்பிராயம், விதை இல்லாத பொருள்களை சாப்பிடக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ஒரு உயிரினத்தினுடைய ஆற்றல் சேமிக்கப்படுகிற அந்த தன்மை உடைய தாவரத்தை மட்டும்தான் உட்கொள்ள வேண்டுமே ஒழிய விதையற்ற பொருள்களை சாப்பிடுவது என்பது மனித குலத்துக்கு நல்லதல்ல என்பது என்னுடைய தீர்மானமான கருத்து. That is different, அது வேற. அதை ப்ரூவ் பண்ற அளவு எனக்கு சக்தி இல்லாம இருக்கலாம், ஆனா அதை உணர்ற அளவு எனக்கு சக்தி உண்டு. ரைட், அதை தள்ளி வச்சிருங்க.
இப்ப லேட்டஸ்டா கண்டுபிடிச்சிருக்கான். என்ன கண்டுபிடிச்சிருக்கான்? திராட்சையை விட அந்த திராட்சை விதை தான் உங்களுக்கு நிஜமாவே உடம்புக்கு நல்லது. மெடிசன். அதுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் விலை கொடுக்க தயாரா இருக்கிறான். ஏன்? இன்சோமினியா, வேற பல வியாதிகள்ல கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த திராட்சை விதை அருமையான மருந்து அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்கான். இப்ப நீங்க நிறைய டேப்லெட்ஸ்லயே போட்டிருப்பா பாருங்க, இந்த மாதிரி அந்த திராட்சையோட சீட்ல இது செய்யப்பட்டதுன்னு மாத்திரை நிறைய இருக்கு. சைக்காட்ரிஸ்டே பல பேர் எழுதுவாங்க. மன அமைதி தருவது அது மிகச்சிறந்த மருந்து. அது அந்த திராட்சை எது விதை. இதை ஒவ்வொரு காலம் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? எப்பவும் துப்பிக்கிட்டே இருப்போம். அந்த திராட்சை விதையை துப்பிட்டு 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 போவோம். யோசிச்சு பாருங்க, அந்த விதை இன்னைக்கு லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புடையது ஒரு மனிதனுக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கா. எதை நாம தூணு வெளியில துப்புனோமோ அதை பார்த்து இப்ப ஆணு வாய புழக்கும்படியா அந்த விதை இன்னைக்கு மரியாதைக்குரியதா மாறி போச்சு. அதோட அருமை நமக்கு தெரியல, அது எவ்வளவு விலை மதிப்பற்ற பொருள் அப்படின்னு நமக்கு தெரியல. இப்ப கண்டுபிடிச்சிருக்கான். மாதுளம் பழத்தை சீட்லெஸ் பெருமையா நினைக்கிறோம். ஆனா மாதுளம் விதை இருக்கு பாருங்க, அந்த மாதுளம் விதைய மட்டுமே ஒரு ஸ்பூன் எடுத்து அதை அரைச்சு தண்ணீர்ல கொதிக்க விட்டு சாப்பிட்டா அது எத்தனை நோய்க்கு மருந்தா இருக்க முடியும் அப்படிங்கறத இப்ப கண்டுபிடிச்சிருக்கான். இப்ப பாருங்க, எதையெல்லாம் நம்ம குப்பை குப்பை குப்பைன்னு வெளியே துப்புனோமோ அந்த குப்பை எல்லாம் குப்பை அல்ல, சொத்து சொத்து சொத்துன்னு இப்ப கண்டுபிடிக்கிறோம். சார், ஞானம் வரும்போது சொத்து குப்பைன்னு கண்டுபிடிப்போம். ஆனா அறிவு வரும்போது குப்பை சொத்து தான் கண்டுபிடிக்க வேண்டாமா? இதே கோயம்புத்தூர்ல ஒரு மாநகராட்சி தொழிலாளி குப்பையை பிரிச்சு பண்ற தொழிலை எடுத்து மாதம் 6 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னு பேப்பர்ல நியூஸ் வந்தது. இதே கோயம்புத்தூர்ல ஒரு மாநகராட்சி தொழிலாளி குப்பைகளை பிரிச்சு கொடுக்கிற தொழில் பண்ணி 6 லட்சம் ரூபாய் மாசம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. இந்த உலகத்துல எதுவுமே வேஸ்ட் இல்ல சார், அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கண்டுபிடிக்கணும். சத்யசாய் பாபா போற போக்குல ஒரு வார்த்தை சொல்வாரு, சப்பாத்தி கள்ளி மட்டம்னு சொல்ற, வாழையும் நெல்லும் ஒசத்தின்னு சொல்ற, அப்படி சொல்லாத. சப்பாத்தி கள்ளிய வேலியா போட்டு உள்ளுக்குள்ள வாழைய வச்சேன்னா வாழையும் நல்லா இருக்கும், சப்பாத்தி கள்ளியும் பயன்படும், எங்க வச்சிருக்கிறோங்கிறத பொறுத்ததுன்னார். எதுவுமே வேஸ்ட் கிடையாது, அதை எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கறத பொறுத்தது, அதை எப்படி யூஸ் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்தது. சோ நமக்கு சில டைம் கிடைக்கும், வேஸ்டா சில டைம் கிடைக்கும், அதை ப்ராப்பரா யூஸ் பண்ணணும். நமக்கு சில திறமை இருக்கும், அதெல்லாம் சரியா பயன்படுத்த மாட்டோம், அதை ப்ராப்பரா பயன்படுத்தணும். எதையெல்லாம் வேஸ்ட்னு நினைக்கிறோமோ அந்த வேஸ்டை எல்லாம் எப்படி மாத்துறது, எப்படி கன்வெர்ட் பண்றது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.